வணக்கம், நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். மிதுன ராசி நேயர்களே, ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகிறது என்று பார்ப்போமா? மிருகசிரிசம், திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் மூன்றும் சேர்ந்த மிதுன ராசி நேயர்களே, ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ஜென்மத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். முன்கோபம் அதிகமாக இருக்கும். கண் பார்வை செக்கப் செய்து கொள்ளுங்கள். குரு பகவான் ஜென்மத்தில் இருக்கிறார். உங்களுடைய எல்லா செயல்பாடுகளையும் ஸ்லோவாக செய்தீர்களானால் உங்களுக்கு ராஜயோகம் வரும். தைரியஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் சஞ்சாரம் செய்கிறார்கள். எதையும் உடனே செய்து முடிக்கும் தைரியம் உங்களுக்கு வந்துவிடும். கவனமாக செயல்படுங்கள். பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் பயிற்சி, தெய்வ பலம் கூடும். தசமஸ்தானத்தில் சனி பகவான் பயிற்சியில் இருக்கிறார். குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் ஆரோக்கியம் குறைவு. லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவான் பயிற்சியில் இருக்கிறார். பணவரவு அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கும் நல்ல மாதம். மாணவ மணிகளுக்கும் வேலை பார்க்கிறவர்களுக்கும் வேலை தேடுபவர்களுக்கும் உடனடியாக இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். நல்ல பெயர் கிடைக்கும். பரிகாரம்: குரு பகவானுக்கு பதினோரு நெய் தீபம் ஏற்றுங்கள். பதினோரு நாள் கொண்ட கடலை மாலை குரு பகவானுக்கு போடுங்கள். உங்கள் கவலைகள் எல்லாம் போய்விடும். நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். தொடர்புக்கு six three eight five six zero nine one three zero. சுபம்.